நான்காம் அதிகாரம் வந்து பதினான்காம் வசனம்.
நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
அல்லேலூயா. நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே தூஷிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார். ஆதலால் உங்களில் ஒருவனும் கொலை பாதகனாவது, திருடனாவது, பொல்லாங்கு செய்கிறவனாவது, அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாவது பாடுபடுறவனாய் இருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதனால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த. நான் கிறிஸ்தவன், நான் சுவிசேஷம் அறிவிக்க போறேன், என்ன நாலு பேர் பேசுறாங்க, என்னைய அடிக்க வராங்க, எனக்கு விரோதமா பேசுறாங்க, கேவலப்படுத்துறாங்கன்னா நீங்களும் நானும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்காகவே உங்களை என்னை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் உங்க வீட்டார் உங்களை பகைத்தால் நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் வைராக்கியமா தேவனுக்காக நிற்பதினால உங்க குடும்பம் உங்களை குற்றவாளியை தீர்த்தால் நீங்கள் பாக்கியவான்கள். ஏன்னா நீங்க பெரிய ஆளா, நானு என் மகனுக்கு உலகத்துல இருக்கும்போது என் புருஷன்ட்ட சண்டை போட்டு ஞானஸ்நானம் கொடுத்தேன் எங்க வீட்டில் போய். ஆனால் என் மக பிறந்து இருக்கும்போது நான் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணி, அப்போ நான் ஞானஸ்நானம் கொடுக்க மாட்டேன், பாஸ்டர் கொடுத்து என் பிள்ளைய பிரதிஷ்டை பண்ணுவேன். எங்கள் அப்பா என்கிட்ட கேட்டாங்க, நீ தினகரனோட பெரிய ஆள், அவரே எங்கள் கேத்தலிக் சர்ச்சில் பிள்ளையை கொண்டு போய் ஞானஸ்நானம் கொடுத்தாரு, நீ அவரை விடலாம் பெரிய ஆளாயிட்டியோ. நான் சொன்னேன், இல்லை, எனக்கு ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்தேன். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் வைராக்கியமாய் இருப்போமானால், நீங்களும் நானும் அவருடைய நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்படுவோமானால் நாம் பாக்கியவான்கள். அல்லேலூயா. நம்முடைய குடும்பம் நம்மை ஒதுக்கும். திருமணத்துல எல்லா குடும்பத்திலும் முதலாவது என்னை தான் என் கணவருடைய குடும்பத்தில் என்னை ஒதுக்கிடுவாங்க. ஆனால் நான் கிறிஸ்துக்குள்ள வந்து இப்படி வந்த பிறகு அப்புறம் என்னைய தேட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னால் நான் நகையெல்லாம் கலத்தி இருக்கிறேன், அவங்களுக்கு அதை பார்க்குறதுக்கு அது வித்தியாசமாக தெரியும். கர்த்தருடைய பிள்ளைகளை ஆண்டவர் சொல்லால் ஒழிய நகையை யாரும் கலத்த முடியாது, கலத்தவும் கூடாது.
எத்தனை பேரை பிரசங்கம் பண்ணுவாங்கன்னா எனக்கு கேட்க தெரியும், இன்னைக்கு தான் சொல்லி இதைத்தான் சொல்லுவாங்கன்னு தெரியும். ஆனால் என்னோட தனிப்பட்ட முறையில் என் தேவன் பேசின போது கலட்டி விட்டு பேச. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மோடு தனிப்பட்ட முறையில் எதில் இடைப்படுகிறாரோ அதற்கு நம்மை அர்ப்பணிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த காரியத்தில் எந்த காரியமானாலும் தேவன் நமக்குள்ளே தனியாய் இடைப்படணும். இது உனக்கு வேண்டாம், இது உனக்கு வேண்டாம், இதை நீ செய்யாத, அப்படி அவர் நம்மோடு கூட இடைப்படும் போதுதான் அதை நீங்களும் நானும் செய்ய முடியும். இல்லைன்னா சமுதாயத்துக்கு முன்னால நம்ம தலைகுனிய வேண்டியிருக்கும். ஐயோ கழட்டிட்டோமே, ஐயோ அப்படின்னு சொல்லி வெட்கப்பட வேண்டியிருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் நீ நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள். அல்லேலூயா. கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் உங்களுடைய சுய இஷ்டத்தின்படி எதையும் செஞ்சிடாதீங்க. அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அவங்க கலட்டிடுறாங்க, இவங்க கல இல்லை. கர்த்தர் நம்மோடு தனிப்பட்ட முறையில் என்னென்ன காரியங்களை வெறுக்க சொல்லுகிறாரோ அதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆ ம்
ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள் என்கிறது என்றான்.
ஆ ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே நீங்களும் நானும் ஆசீர்வாதமாய் இருப்பதற்காக நாம் அழைக்கப்படலை. ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்துக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. இந்த உலகத்துல யாராவது நம்மளை கல்யாண வீட்டுக்கு அழைக்கலைன்னா நம்ம நினைப்போம், இவங்க இவ்வளோ பழகிருக்காங்க, இவ்வளோ வருஷம் நம்மளை கூப்பிடலையே, ஏன் நம்மளை கூப்பிடலை அப்படி வருத்தப்படுறோம். அல்லேலூயா. ஆனால் கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது, ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா. அந்த கல்யாண விருந்து எப்போ நடக்கும், எங்க நடக்கும்? அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
ஆனந்தமே பரமானந்தமே இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பாதலத்தில் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின். அல்லேலூயா. நம் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு ஞான ஸ்நானத்தில் அவரோடு கூட உடன்படிக்கை செய்து பரிசுத்த ஆவிய, ஒவ்வொருத்தருக்கு ஞானஸ்நானம் பெற்றவர் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார். ஒவ்வொருத்தருக்கும் முதலே பரிசுத்த ஆவியானவர் என்ன ரட்சிக்கப்பட்ட உடனே பரிசுத்த ஆவியான அபிஷேகம் கிடைச்சிது. அப்புறம் தான் ஞானஸ்நானம் எடுத்தோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அந்த அபிஷேகம் நம்மை மணவாளனாய் அவருக்கு மணவாட்டியாய் புத்தியுள்ள ஒரு கன்னிகையாய் நம்மை அவருக்காக காத்திருக்க வைத்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வரும் வரைக்கும் நாம் அவருக்கு ஒரு கன்னிகையாக, ஒரு மணவாளனுக்கு நியமிக்கப்பட்ட கன்னிகையாக இந்த உலகத்திலே வேறு பிரிக்கப்படுகிறோம். அல்லேலூயா. நீங்கள் கணவனும் மனைவியா இருக்கலாம், வாலிப பிள்ளையா இருக்கலாம், சிறு பிள்ளையா இருக்கலாம், ஆண்மகனா இருக்கலாம், யாரா இருக்கலாம், கர்த்தருக்குன்னு நியமிக்கப்பட்ட கன்னிகைன்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுது. அல்லேலூயா. ஒரு கன்னிகை கர்த்தருடைய காரியமாக பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எப்போ என் இயேசு வருவார்? அவர் வருவரைக்கும் தான் அந்த உலகத்துல பரிசுத்த ஆவியானவர் இருப்பார். அவர் வரும்போது நம்ம அப்படியே தூக்கி மறுரூபமாக்கி அவரிடத்துல கொண்டு போய் விட்டுட்டு அவர் அதுக்கு பிறகு இந்த உலகத்துல இருக்க மாட்டார். அதுக்கு பிறகு ஆண்டவரே நான் பாவி, என் பாவத்தை மன்னியும் மன்னியும்னாலும் கதறினாலும் பாவ மன்னிப்பு கிடையாது, பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னமும் கிடையாது. இப்போதான் கிருபையின் காலம். அல்லேலூயா. இந்த நாட்களே பரிசுத்த ஆவியானவரோட இசைந்து வாழ்வதற்கு கர்த்தர் நம்மை புத்தியுள்ள கன்னிகையா, நியமிக்கப்பட்ட கன்னிகையாய் அவருக்குடைய கல்யாண நாளுக்குன்னு நம்மை நியமித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாம ஒரு நாள் மணவாட்டியாய் மாறப்போகிறோம். அல்லேலூயா. என் புறாவோ என் மணவாட்டியோ ஒருத்திங்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, சபையை அவர் மணவாட்டியாய் எடுத்துக்கொள்ள வரப்போகிறார். அவருடைய வருகையில நாம் பிரவேசிக்கணும்னா அவருக்கு ஏற்ற பரிசுத்தம் நமக்கு வேணும். நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
நீங்களும் நானும் பாக்கியம் உள்ளவர்களாய் மாறணும்னா கர்த்தர் இந்த உலகத்தில் நம்மை எதற்காக வேறு பிரித்தார், எதற்காக தெரிந்தெடுத்தார், எதற்காக அவர் நம்மை அவருக்கென்று வாழ ஒரு பாதையை காமித்தாரோ அதுக்கு நம்மை அர்ப்பணிக்கணும். அல்லேலூயா. இந்த நாட்களில கர்த்தர் அந்த கிருபையை நமக்கு தந்தருள்வாராக. கடைசியாக மத்தேயு வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் அதிகாரம் ஆறு ஆறாம் வசனம்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான்.
ம் ம்
இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை.
ஆ
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடே கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள்.
ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்கிறவர்கள். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். அல்லேலூயா. அதுதான் ஆட்டுக்குட்டி அங்கே கல்யாண நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டவர்கள். முதலாம் உயிர்த்தெழுதல். பாருங்க, இந்த உலகத்துல எல்லாரும் பிறந்த எல்லாரும் ஒரு நாள் மரிக்க வேண்டி இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் ஆண்டவர் நியமிக்க வச்சிருக்கிறார். ஒரு சிலர் அவருடைய வருகையில தான் பிரவேசிக்க போறாங்க. தெரியல யார் யாருக்கு எப்போ மரணம், எப்போ அவருடைய வருகை வரும்னு தெரியாது. ஆனா கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இங்க கணவர் மரிக்கும் போது நான் போயிட்டு வரேன், ஜீசஸ் வந்துட்டாங்க, நான் போயிட்டு வரேன், தூதர்கள் வந்துட்டாங்கன்னு எல்லாருக்கும் கை கொடுக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார். பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் மேற்குமே எடுத்துக்கொள்ளப்பட்டு என்றென்றைக்கும் அவரோடு கூட இருப்போம். இதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். ஒருவேளை முதலாவது மரிச்சிருக்கலாம், ஆனா கிறிஸ்துவுக்குள் மரிச்சிருக்கலாம், இல்லைனா கர்த்தருடைய வருகையில பிரவேசிச்சிருக்கலாம். இந்த முதலாம் உயிர்த்தெழுதல பங்குள்ளவன் பாக்கியவான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துகிறவர் நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். நாம நம்மை அதுக்கு ஒப்பு கொடுக்கணும். இரண்டாம் மரணத்தினால் நித்திய நியாய தீர்ப்பு நமக்கு கிடையாது. இரண்டாம் மரணம் கிடையாது. நாம அவரோடு கூட ஆயிரம் வருடம் அரசாட்சி செய்து மற்றவர்களை நியாயம் தீர்க்கிறவர்களாய் சிங்காசனத்தில் உட்காருவோம் என்று கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு தந்தார். இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன். இந்த உலகத்துல கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார். இன்னும் நான் ஞானஸ்நானம் எடுக்கலப்பா, இன்னும் பரிசுத்தாவியுடைய நிறைவை நான் பெறலைன்னா உங்க குடும்பத்துக்காக வாழாதீங்க.
ஒரு அருமையான தாயார் ஞானஸ்நானத்துக்கு வந்துட்டாங்க. எப்சிபா வீட்டில் தான் அப்போ ஞானஸ்நானம் கொடுக்க போவோம் அவங்க தொட்டியில். வாங்க, அவங்க அப்படி வந்துட்டாங்க. அவங்க மகா எம்மா அன்னைக்கு நீ ஞானஸ்நானம் எடுக்கலைன்னா நான் தற்கொலை பண்ணிடுவேன். அப்படியே அவங்க அப்படியே திமிரா நிற்க ஞானஸ்நானம் எடுக்காமலே மறிச்சு போனாங்க. ஆனால் அந்த மகா அது ஒரு அவமானத்தை தான் கொடுத்தது. கர்த்தருடைய பிள்ளைகள் சத்தியத்துக்கு கீழ்ப்படிகிறதுக்கு உங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்தாதீங்க. உங்கள் மகனும் உங்களை ரட்சிக்க முடியாது, மகளும் ரட்சிக்க முடியாது, மருமகளும் ரட்சிக்க முடியாது, மாமியாரும் ரட்சிக்க முடியாது. கர்த்தர் ஒருவர், இயேசு ஒருவரே நமக்காக ரத்தம், அவர் ஒருவரே நமக்காக கிரயம் செலுத்தினார். நம்முடைய ஆவியினால், ஆத்மாவில், சரீரத்தினால் அவரை மகிமைப்படுத்த நாம் கடனாளிகளாக இருக்கிறோம். அல்லேலூயா. அப்படியே முழங்கால் படியிடுமா? எங்களை பாக்கியவான்களாய் மாற்றும். என்னை ஒரு விசை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பரிசுத்த தேவனே, உம்முடைய கரத்தில் அர்ப்பணிப்போங்க. நான் எதிலெல்லாம் இன்னும் உமக்கு கீழ்ப்படியலப்பா. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிறவன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். அந்த பாக்கியவான்கள் வரிசையில் ஆண்டவரே உம்முடைய வருகை வரை அந்த நித்திய நியாய தீர்ப்புக்கு நான் தப்பிக்கொள்வேன். நான் பாக்கியவான்கள் வரிசையில் நிற்கணும்ப்பா. எனக்கு அந்த கிருபையை தாங்க, இந்த அபிஷேகம் என்னை நடத்தட்டும். யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நானும் நீர், என்னை அழைத்தவர் நீங்கள், என்னை அபிஷேகித்தது நீங்கள், எனக்காக ஜீவனை கொடுத்தது நீங்கப்பா. கிரயத்துக்கு என்னை வாங்கியிருக்கீங்க. உமக்கு சாட்சியாக நான் வாழணும், உம்முடைய நித்திய ஜீவனை நான் சுதந்திரிக்கணும்னு சொல்லி நம்மை தாழ்த்தி ஜெபிப்போமா? யாராவது ஒருவர் ஜெபி, யாராவது ஒருவர்.
பரிசுத்தர் எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. இந்த ஓய்வு நாள் ஆராதனையிலே கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்தி கூட்டி சேர்த்த தயவுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செய்கிறோம் அப்பா. காலையிலே அழைக்கப்படுகிறவர்கள் நன்றாக நினைக்கிறீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. உம்மை பாட வைத்து, துதிக்க வைத்து அப்பா, உம்மை முழு மனதோடு ஆராதிக்க கிருபை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஆராதனையிலே எங்களை தகுதிப்பட்டதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ராகம் அல்லாமல் எங்களை போஷித்து அனுப்புகிற தேவனாய் இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான் என்று எங்களை குறித்து நீர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே பாக்கியவான்களாய் இருக்கும்படி நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் எங்களுக்கு போதித்து தந்தபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. நோவகை போல கர்த்தாவே உத்தமனாய் நடக்கும்படிக்கு உம்முடைய நீதியையும் நியாயத்தையும் கை கொண்டு அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. என்றென்றும் உமக்கு முன்பாக நாங்கள் பாக்கியவான்களாய் இருக்கும்படி ஒரு விசை கர்த்தர் எங்களை மாற்றும். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நாங்கள் பேர் பேராய் குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். போக்கையும் வரத்தையும் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. கிருபையும் நன்மையும் சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருக்கட்டும். தேவரீர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மகிமைப்படுங்க. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தாவே உமக்கு நன்றி. தேவரீர் மகிமைப்படுங்கப்பா. எல்லா கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் மகிமையும் உங்களை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய சிநேகம், ஐக்கியம், சந்தோஷம், சமாதானம், பக்கத்துணை, பாதுகாவல் இவை எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை வரை நாம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமேன். சந்தோஷமாய் கடந்து செல்வோம். சமாதானத்தோடு கூட ஒருவரை வாழ்த்தி கடந்து செல்வோம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வாராக. ஹல்லேலூயா.